தகைசால் பெரியோரே, 11/5/25 தினகரன் செய்தித்தாளிலே வந்தது ஏடிஎம்கே செல்லூர் ராஜு அவர்களின் பேச்சு. மதுரை விளாங்குடியில் பேசினாராம். எப்படி? ஆபரேஷன் சிந்தூரிலே பாராட்ட வேண்டியது படைவீரர்களை அல்ல, மோடியைத்தான். நாம் கேட்கின்றோம், மோடிக்கு ஐஸ் வைப்பதற்காக நம் படை வீரர்களை இப்படியா குறைத்து மதிப்பிட்டு பேசுவது? இதோ கூறுகிறார், இராணுவ வீரர்கள் போரிலே என்ன சண்டையா போட்டார்கள் என்று. நாம் கேட்கிறோம், சண்டை போடாமல் பின் அடுப்பு உதவா செய்தார்கள்? மேலும் கூறுகிறார், போர்க்கருவிகளை வாங்கி கொடுத்தது மத்திய அரசு தானே, ஆகவே மோடியைத்தான் பாராட்ட வேண்டும் என்று. நாம் கேட்கிறோம், ஆயுதங்கள் கிடைத்தாலும் கூட போர் வீரர்கள் போர் தொடுக்க மறுத்துவிட்டால் என்ன ஆகும்? ஆனால் அப்படி ஒருபோதும் சொல்ல மாட்டான் மானமுள்ள நமது படை வீரன். உலக புகழ் பெற்றது நமது இராணுவம். இத்தாலி நாட்டிலே வால்தி சாங்ரோவிலே இரண்டாம் உலகப் போரின் போது இத்தாலிய நாட்டை காப்பதற்காக போரிட்டு மாண்டனரே நம் படை வீரர்கள். அவருடைய நடுகற்கள் இன்றும் உள்ளன அங்கே. இத்தாலியர்களே சொல்கின்றார்கள், நம்ம இந்திய படை வீரர்கள் வைத்திருந்த மீசையும் தாடியையும் பார்த்து இத்தாலியரே பயந்து நின்றார்களாம். அப்படிப்பட்ட உலக புகழ்பெற்ற இந்திய இராணுவம் தான் பாகிஸ்தானை பல்வேறு போர்களிலே பந்தாடியது. 1947, 1965 காஷ்மீர் போர், 1971 வங்க விடுதலை போர், 1999 கார்கில் போர், 2016 உரி தாக்குதல் போர், 2019 புல்வாமா தாக்குதல் போர், இப்போது ஆபரேஷன் சிந்தூர். அது மட்டுமா, கார்கில் போரின் போது போர் நிதியாக நம்முடைய முதல்வர் கலைஞர் திரட்டி கொடுத்தது 50 கோடி ரூபாய். இந்தியாவிலேயே உயர்ந்த நிதி அதுதான். தமிழ்நாட்டை பாராட்டினார் வாஜ்பாய். அப்படிப்பட்ட பெருமை படைத்த நம் தமிழ்நாட்டிலா செல்லூர் ராஜு இப்படி மதிமயங்கி பேசுவது? செல்லூர் ராஜு அவர்களே, நாவடக்கம் காக்க வேண்டுகின்றோம்.